சார் பழனி சாருங்களா ஆமாங்க சார் இது ஹிந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் தான் சார் ஆ சார் வணக்கம் சார் நான் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பேரையர்லேருந்து பேசுறேன் சார் சார் நீங்கள் இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்கீங்க அந்த நம்ம டென்த்தில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்கல்ல ஒரு பாப்பா அது என்ன அடிப்படையில் சார் போட்டீங்க அது அது வந்து தலித்து கேலனு போட்டிருக்கீங்க அது எப்படி சார் அது சார் கம்யூனிட்டி வந்து தலித்துன்னு போடக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்டே வந்து உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்கும் போது நீங்க எப்படி சார் அது ஒரு பொண்ண தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமரே ஒவ்வொரு மேடையில வந்து பேசியிருக்காரு பிளஸ் கெஜெட்லேயே வந்து தேவேந்திர சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க நீங்க தலித்துங்கிற ஒரு வார்த்தையை எப்படி எப்படி மென்ஷன் பண்ணி அந்த சமூகத்தை அசிங்கப்படுத்தி ஒரு ஒரு உருவாக்கி வச்சிருக்கீங்க சார் இல்ல என்ன கேஸ்ட்டு நீங்க முத வந்து ஒரு ரிசர்ச் பண்ணணும்ல சார் ஒரு சர்வே பண்ணணும்ல என்ன கேஸ்ட்டுங்க தலித்துன்னு எப்படி எங்களை வந்து நீங்க வந்து தேவேந்திர உலக சமூகத்தை வந்து தலித்துன்னு நீங்க எப்படி வந்து முத்திர குத்துவைங்க அதை யார் அனுமதிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா என்ன இதுல இருக்குது ஓபிசியில இருக்கா எஸ்ஸில இருக்கா சார் நீங்க அதை எப்படி போட்டிருக்கணும் நீங்க தலித்துனு தலித்துங்கிற கெஜெட்டே கிடையாது எங்க சொல்லுங்க தலித்துனு ஒரு அந்த நேம் எடுத்து சொல்லுங்க பாப்போம் இல்லை அவங்க வந்து என்ன இதுல இருக்குன்னு கேட்கறேன் எஸ்ஸியில இருக்கா ஓபிசியில இருக்கா இருந்தாங்க யார் அவங்க அவங்க எஸ்சில தான் சார் இருக்காங்க தேவேந்திரோட வேளாளர் சமூகத்துல தான் இருக்காங்க தேவேந்திரோட வேளாளர் சமூகம் தான் நீங்க மென்ஷன் பண்ணிருக்கணுமே தவிர தலித்துன்னு நீங்க எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க இல்ல சார் நம்ம இப்ப எஸ் வந்தா எல்லாமே தலித்துன்னு தான் போடுற அப்படி போட தலித்துன்னு கெஜெட்ல இருக்கா சொல்லுங்க தலித்துன்னு ஏதாவது ஒரு கம்யூனிட்டி வந்து கெஜெட்ல இருக்கா சொல்லுங்க எப்படி நீங்க ஒரு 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 ஹிந்து பேப்பர்ல நிறைய விஏபிஎஸ் படிக்கிற பேப்பர்ல ஒரு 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 பெண் இப்பதான் வளர்ந்து வருது நீங்க கம்யூனிட்டி பேசிக்க எப்படி நீங்க வந்து அதை வந்து காட்டுவீங்க சொல்லுங்க ஒரு பெண் வந்து இது வந்து எந்த விதத்துலயும் தாக்குறது கிடையாது சரி இல்ல இது உங்களோட இது வந்து சமூகத்தை பிரிச்சு பார்க்க வேண்டிய சொல்லல சரி இதே இது நீங்க இப்படி போட்டீங்க வேற கம்யூனிட்டி இருக்கிற ஒரு இல்ல அப்படி பண்ணிருக்கணுங்களா இல்ல சரி இதே வேற பொண்ணு வந்து இவ்வளவு பெரிய ஸ்டேட் பஸ்ட் போயிருக்கு அப்படின்னா மத்த ரெண்டு பொண்ணுங்க இருக்குல்ல ஸ்டேட் பஸ்ட் வந்து நானூத்தி ஒன்பது எடுத்திருக்காங்க இல்லையா அவங்களை நீங்க வந்து கேஸ்ட் வீசா பிரிச்சு காட்டிருக்கீங்களா நீங்க இல்ல சார் இது காஸ்ட் வைசா பிரிச்சு காமிக்கிறதுங்கிறது வந்து அவங்களுக்கு லீவு கொடுத்துருக்கா கிடையாது இப்படி ஒரு சமூகத்துல இருந்து இல்ல இல்ல இந்த பிரிவினையத்தான் நான் வந்து வேணாங்கறேன் இப்படி ஒரு சமூகம்னா இந்த சமூகம் அப்ப அவ்வளவு கேவலப்பட்டு கிடக்கா அவ்வளவு தாழ்ந்து கிடக்கா அவ்வளவு கீழ கிடக்கா சொல்லுங்க ஒரு கூலி தொழிலாளி மகள் சொல்றது ஒரு வாஸ்தவமான பேச்சு நீங்க இதே மத்த கம்யூனிட்டி ரெண்டு பொண்ணுங்க ஸ்டேட் பஸ்ட் எடுத்துச்சிங்கல்ல அவங்களை வந்து நீங்க கம்யூனிட்டில போட்டுருக்கீங்களா நீங்க ஏன் போடலா அது அது என்ன சார் அது வன்மை அது என்ன சார் அத ஏன் சார் அப்படி பண்றீங்க தொடர்ந்து நியூஸ் பேப்பர் ஒண்ணு கமுதின்னு போட்டிருக்கீங்க அவங்க நேட்டிவ் காட்டுங்க பேரையர் தானே அவங்க நேட்டிவ்வா கமுதி கமுதி ஸ்கூல் கமுதி ஸ்கூல் ரைட் ஓகே பேரையர் நேட்டிவ் காட்டுங்க சார் இல்ல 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 சார் மத்த பேப்பர்கள் எல்லாம் நான் சொல்றேன் உங்களையும் சேர்த்து மத்த பேப்பரையும் சொல்றேன் கமுதியிலே மென்ஷன் பண்ணாதீங்க சார் ரைட்டு அது ஓகே நீங்க கம்யூனிட்டி எப்படி சார் ஒரு தலித்து பெண்ணுன்னு எப்படி சார் நீங்க காட்டுவீங்க அதை நான் ஏதோ எந்த முறையில நான் எடுத்துக்கறதுன்னு சொல்லுங்க சார் இல்ல நீங்க வந்து இது ஹிண்ட்ல வந்து இது மறுப்பு செய்தியா நீங்க போடணும் இல்லைன்னா நான் வன்மையாக கண்டிக்கிறேன் சமூகம் வந்து வன்மையாக கண்டிக்கும் நான் வந்து கண்டிப்பா வந்து கோர்ட்ல வந்து நான் வந்து கேஸ் போட வேண்டிய சூழ்நிலை வரேன் கெஜாப்ல கிடையாது சார் போட தெரியல கெஜப்லேயே கிடையாது சார் சார் தலித்துங்கிறது கெஜாப்லேயே கிடையாது ஏதோ ஒரு நாதாரி ஏதோ ஒரு பன்னாட அரசியல்வாதியை தலித்துன்னு பேசுனா அதுக்காக எல்லாம் நாங்க வந்து இதுல வந்து வழிகாட்டிட்டு நிக்க முடியாது சார் சார் இதை நீங்க மறுப்பு தெரிவிச்சு எனக்கு செய்தி போடணும் சார் அந்த பெண்ணோட வாழ்வாதாரம் இருக்கு அந்த பெண்ணோட படிப்பு இருக்கு அந்த பெண்ணு உயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கும் போது நீங்க ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு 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 பார்வை நீங்க உண்டு வந்தீங்கன்னா அந்த பெண் எப்படி வளர்ந்து போவாங்க சொல்லுங்க தவறான கண்ணோண்ட சார் நீங்க மத்த பெண்ணுக்கு போட்டிருக்கீங்களா மத்த ரெண்டு பெண்ணுக்கு போட்டிருக்கீங்களா சொல்லுங்க மத்த ரெண்டு பெண்ணுக்கு வந்து என்னென்ன கம்யூனிட்டில இருந்து இவங்க வந்து முதலிடம் பெற்றிருக்காங்க போட்டிருக்கீங்களா ஏன் இந்த பெண்ணை மட்டும் கண்டுபிடிச்சு தலித்துல இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி எதுக்கு போடுறீங்க இது யாரு குடுக்குற வன்மம் சார் இது இன்னி அப்படியே தான் வச்சிருப்பீங்களா சார் இந்த தேவேந்திர உலக வேளாளர் சமூகங்கிறது எஸ்சி பட்டியல்ல இருக்க வேண்டிய சமூகம் இல்ல சார் இது உலகத்துக்கே வந்து உணவு பண்ணி உணவளிக்கிற ஒரு சமூகம் சார் இது சார் ஆக்சுவலா நாங்க வந்து பி சி தான் இருந்தோம் கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அன்றைய அரசியல்வாதிகள் பண்ண அஹ் தான் நாங்க வந்து எஸ்சி பட்டியலுக்கு மாற வேண்டியது இன்னைக்கு நாங்க வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு கவர்மெண்ட்டையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்டை நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது திரும்ப எங்களை வந்து அந்த தலித் தோட்டத்துக்குள்ளே கொண்டு வராதிங்க தலித்துங்கிற ஒரு வார்த்தையை கிடையாது சார் நம்மள சார் இதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கணும் சார் இல்லனா நான் வந்து மதுரை ஹைகோர்ட் பிரான்ச்சில் கண்டிப்பா உங்க மேல நான் கேஸ் போடுவேன் சரிங்க சார் ஆமா நீங்க மறுப்பு தெரிவிச்சா அந்த நியூஸை வந்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பணும் நீங்க இல்ல சார் சாரி நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா போட முடியாது சார் போட முடியாது நீங்க சொல்லாதீங்க சார் சார் எங்க சார் இருங்க எங்க கம்யூனிட்டி எப்படி நீங்க வந்து தலித்து நீங்க எப்படி காட்டினீங்க ஒண்ணு நீங்க வந்து கெஜெட்ல இருக்கிறது மாதிரி பட்டியல் பட்டியல் சமூகனு போட்டிருக்கணும் இல்லைன்னா வந்து செட்டில்கேஷன் நீங்கள் போட்டிருக்கணும் நீங்க பண்ணணும்னு விரும்புறீங்களா பண்ணிக்கலாம் நீங்க இப்படி சொல்லி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பணும்னு எங்களுக்கு எனக்கு வந்து எந்த விதமான அப்படி இல்ல நீங்க ஒரு சமூகத்தை சார் ஒரு சமூகத்தை வந்து நீங்க வந்து தவறான வார்த்தையை நீங்க பயன்படுத்துறா நாங்க வந்து உடனே கண்டிப்பாக சார் செய்வோம் தெரிஞ்சிக்கலாமா நீங்கள் சார் அங்கே சரி உங்கள் அம்மா அந்த ஃபேமிலிக்கு ஏதோ தொடர்பு சார் தொடர்பு சார் எங்கள் அண்ணன் மகள் சார் அது அந்த ஊர் பேரையூர் சார் என் ஊர் பேரையூர் சார் பேரையூர் கவுன்சிலர் சார் நான்

பேசுகிறாரு உண்மையில பேசுறதுக்கு நல்லா இருக்காது மரியாதை பேசுவேன் நீங்க என்ன ஜாதி மொதல் தெரியுமா யார தலித்துன்னுறீங்க ஆ சரி ம் என்னது சரியா இல்லை சொல்லுங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க அந்த பொண்ணு தேவந்தர வளர்ச்சி சமுதாயத்தை சேர்ந்தவர் நீங்கள் யார்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஒரு ஜாதி ஒரு ஜாதிக்குள்ள முதல் அடைக்கிறதுக்கு அதுல என்ன இருக்கு ஆ உங்களால் முடிஞ்சா அத ஒரு பிரபலப்படுத்தி கொஞ்சம் நல்லா வாழ்ந்து சொல்ற மாதிரி போடு அத விட்டு போட்டு பெரிய மரியாதை மாதிரி இது பண்ணி தலித்துன்னு சொல்லி போட்டு இருக்கிறீங்க என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆ

நீ வந்து ஒரு ஒரு பொண்ணு ஒரு படிப்புக்கு ஒரு படிச்சு ஒரு முன்னில வர்றதுக்கு அந்த பொண்ணை ஆசைப்படுறதுக்கு வழியை பார்க்கல தலித்த எந்த சாதியில இருக்குத சொல்லு நீ முதனே எந்த பட்டியல் பிரிவுல இருக்குது பட்டியல் எந்த சொல்லு பாரத பிரதமரே வந்து அறிவிச்சு போயிட்டாரு எங்களோட பேரு தகுந்த சொல்லிட்டு பாரத பிரதமரே வந்து அறிவிச்சு போயிட்டாரு கெஜெட்ல இருக்குது

ஒன்று அடையாளப்படுத்தினா டீகே வீண் அடையாளப்படுத்தலாம் இல்லை உள்ள வேளாள்னு அடையாளப்படுத்தலாம் இல்லைன்னா நீங்கள் செய்தியே போட இல்லை ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ ஊடகங்கள் வந்து போடாமல் இருக்குது அதெல்லாம் ஏன் போடலை நம்ம வந்து நம்ம ஒன்று கேட்கலை சரியா மற்ற கமிட்டியில் சொல்லும்போது ஜாதிப்பேரை சொல்கிறதும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளா சம்பதி சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தலித்தை அடையாளப்படுத்துகிறதும் இது தொடர்ந்து இந்த இருக்கட்டும் இந்த பத்திரிகை ஆட்டம் செஞ்சுட்டுருக்கு அதே போல் இந்த ஹிண்டு வந்து தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்னாலே வந்து பார்த்திங்கன்னா தலித் அப்படின்ற மாதிரி பதினிட்டு வராங்க இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பட்டியலில் கிடக்கிற அந்த ஒரு அவலநிலை தான் இதை நம்ம உடைக்கிறதுக்கான வேலையை வந்து குடியரசு விரைவில் நம்ம தேவேந்திரகுல வேலை சம்மதி அந்த மக்கள் வந்து நம்ம முன்னெடுக்கணும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா என்னதான் நம்ம பெண் நானூற்றி தொண்ணூற்றொம்போது மார்க்காக இருக்கட்டும் இல்லை டுவெல்த்தில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாலும் இந்த பொண்ணு கோட்டால வந்துச்சு தான் சில தற்கொறியெல்லாம் பேசும் அதனால் வந்து இந்த பட்டியலிட்ட கோரிக்கையை ஒவ்வொரு தேவேந்திரன் வீரியமாக அதாவது வாட்ஸ்அப் மட்டும் மோனூல் மட்டுமே இல்லாமல் நம்ம அடுத்த கட்ட போராட்ட வடிவத்தை வந்து நம்ம கொண்டு வரணும் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை இந்த அரசுக்கு கொடுக்கணுன்றதை நான் கேட்டுக்கிட்டு இது சம்மந்தமான காணொலி விரைவில் நம்மளோட முகேந்திர மீடியாவில் வரும்